Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வேடிக்கை பார்க்க மாட்டோம், அனுர அரசை எச்சரிக்கும் விமல் வீரவன்ச. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இருவேறு பரிதாப மரணங்கள். தாய்நாட்டுக்கு துரோகம் இழைத்தால் மீண்டும் எழுவேன், mahinda ராஜபக்ஷ அதிரடி அறிவிப்பு. பிரதி பாதுகாப்பு அமைச்சரால் ஈஸ்டர் தாக்குதல் விசாரணையில் சிக்கல், எம்பி ஒருவர் வெளிப்படை. எண்ணூறு மில்லியன் ரூபாய் முறைகேடு சிக்குவாரா archuna ரணதுங்க. மன்னார் காற்றாலை போராட்டத்துக்கு ஆதரவு, முல்லை இளைஞர்களின் நடைபயணம் நிறைவு. கெஹலியவின் மகனுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். கெகல்பத்ர சிஐடிக்கு வெளிப்படுத்தியுள்ள உண்மை, காணொலியில் சிக்கிய ராஜபக்சர்களின் சகா.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தேசியத்துக்கு எதிராக மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை எம்மால் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. நாட்டு மக்களுக்கு சகல விடயங்களையும் நாங்கள் வெளிப்படுத்துவோம் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். கண்டி அஸ்கிரிய பீடம், மல்வத்து பீடம் ஆகியவற்றின் மகாநாயக்க தேர்களை நேற்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடிய பிற்பாடு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதாக குறிப்பிட்டுக் கொண்டே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நிறைவடையவுள்ள நிலையில் பொருளாதார மீட்சிக்காக எவ்வித திட்டங்களும் இதுவரை செயல்படுத்தப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் அரசியல்வாதிகளை பழிவாங்குவதை மட்டுமே முன்னிலைப்படுத்தி அரசாங்கம் செயற்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை சட்டத்தினூடாக அரசாங்கம் நீக்கியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் உத்தியோகபூர்வ அரச இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளனர். இந்த இல்லங்களை பராமரிக்கும் செலவு இனி மிகுதியாகும். இந்த நிதியை கொண்டு அத்தியாவசிய பொருட்களின் விலையை அரசாங்கம் குறைக்குமா அல்லது பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் அளிக்குமா? ஏதுமில்லை. வைராக்கியத்தை முன்னிலைப்படுத்தியே அரசாங்கம் இவ்வாறு செயற்பட்டுள்ளது. ஆட்சியில் இருந்த அரசாங்கங்களும் இவ்வாறு பழிவாங்கவில்லை. எதிர்க்கட்சியினர் அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டினால் அவர்களை ஏதாவது ஒரு வழியில் கைது செய்வதற்கு அரசாங்கம் பல வழிகளை தேடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்றும் இன்றும் இருவேறு மரணங்கள் இடம்பெற்றுள்ளன. இதன்படி பிறந்து நான்கு நாட்களேயான ஆண் குழந்தை ஒன்று நேற்று பரிதாபமாக உயிரிழந்தது. நவாலி தெற்கு மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த கவிநாத் பூஜிதா என்ற தம்பதிகளின் முதல் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்தது. குறித்த குழந்தை கடந்த ஏழாம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலையில் பிறந்துள்ளது. இவ்வாறு பிறந்த குழந்தை நேற்று உயிரிழந்தது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இதனிடையே யாழ்ப்பாணத்தில் வயோதிப பெண்ணொருவர் இன்றைய தினம் கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்தார். தொல்புரம் கிழக்கு சுழிபுரம் பகுதியைச் சேர்ந்த ராமமூர்த்தி சீதாலட்சுமி என்பவரே இவ்வாறு உயிரிழந்தார். குறித்த பெண் இன்று காலை கிணற்றில் இருந்து தண்ணீர் எடுத்த போது தவறி விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்டத்துக்கும் தன்னுடைய மக்களுக்கும் தான் அடிபணியப் போவதாகவும் வேறு யாருக்கும் அடிபணிய மாட்டேன் என்றும் mahinda கூறியுள்ளார். சட்டத்துக்கும் தனது மக்களுக்கும் மட்டுமே நான் தலை வணங்குவேன் என்றும் அவர் தெரிவித்தார். கொழும்பில் உள்ள விஜயராம் உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியமை தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் அவர் இதனை குறிப்பிட்டார். புதிய சட்டங்களை இயற்றிய பின்னர் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் விஜயராம வீட்டை விட்டு தான் வெளியேறியதாக mahinda கூறியுள்ளார். என் மூத்த மகன் நாமல் சொன்னதைப் போல நான் ஆரம்பித்த கிராமத்துக்கு திரும்பிவிட்டேன். எங்கள் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வந்தேன். இப்போது என்னுடைய கிராமத்தில் நான் உண்டு மகிழ்ந்து சந்தோஷமாக இருக்கிறேன். கொழும்பை கைப்பற்ற தேவையில்லை. எல்லாம் இந்த மண்ணில் இருந்துதான் ஆரம்பமாகியது. அரசியலில் சரியான வழிகாட்டுதல் மிக முக்கியம் என்பதை என்னுடைய அரசியல் பயணத்தின் தொடக்கத்தில் பண்டாரநாயக்கவிடம் கற்றுக்கொண்டேன். என் மறைந்த தந்தை ருகுனு மக்களின் எதிர்பார்ப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தியவர். நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் இளைய அமைச்சராக இருந்தபோது அவற்றை வெளிப்படுத்தினேன். மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக ஜெனீவா மனித உரிமை பேரவையிலும் தங்காலையிலும் ஹால்டனிலும் அமைந்துள்ள சட்ட உதவி மையத்தில் நான் பணியாற்றி வந்தேன். மக்களின் உண்மையான போராட்டங்கள் காலடி பயணம், மனித சங்கிலி போன்ற ஜனநாயக வழிகளில் நடக்க வேண்டும். அரசியல் அழுத்தங்களை தாண்ட ஜனநாயகத்துக்கு வெளியே யாராலும் செல்ல முடியாது என அவர் தெரிவித்தார். மேலும் மக்கள் நம்மீது வைத்திருக்கும் நம்பிக்கையே வலிமை மிக்கது என்றும், எனக்கு மக்களின் அன்பும் விசுவாசமும் தவிர வேறு ஒன்றும் முக்கியமில்லை. என்னுடைய மனைவி சிறந்து எப்போதும் எனக்கு மன சுதந்திரம் கொடுத்து உற்சாகப்படுத்துகிறார். என்னுடைய பாதுகாப்பு அதிகாரியும் பணிக்கடமையை தாண்டி எனக்கு அன்பான உறவாக இருக்கிறார் என்று mahinda குறிப்பிட்டார். இதேவேளை இந்த சிங்கக்கொடியின் கீழ் வாழும் ஒரே தாயகத்துக்கு யாராவது துரோகம் செய்தால் அதற்கெதிராக எந்த அடக்குமுறைக்கு மத்தியிலும் நான் எழுந்து நிற்பேன் என mahinda ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். கிழக்குக்கு பொறுப்பான தளபதியாக பணியாற்றிய தற்போதைய பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அந்த பதவியில் நீடிப்பதால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் சுயாதீனமாக நடத்தப்படாது என ஐக்கிய மக்கள் shakthi தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தை அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், தற்போதைய அரசாங்கமும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஜனாதிபதி தேர்தலின் பொழுது உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்புகளில் தொடர்புடைய அனைவரும் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறியது. இருப்பினும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் சவாலானவை என்று ஜனாதிபதி சமீபத்தில் ஒரு அறிக்கையினை வெளியிட்டார். அந்த சவால் பிரதி பாதுகாப்பு அமைச்சரிடமிருந்து வருகிறதா என்பதில் சந்தேகம் எழுகிறது. அரசாங்கம் அரசாங்கத்தை விசாரிக்க வேண்டும் என்ற கருத்தை ஜனாதிபதி வெளியிட்டார். அதன்படி உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்புகளில் எப்படியாவது தொடர்புடைய நபர்கள் அரசாங்கத்துக்குள் இருக்கிறார்களா என்கின்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு நடந்தபோது அரசாங்கத்தில் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் கிழக்கு கட்டளை தளபதியாக இருந்தார். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்புக்கு பொறுப்பான ஒருவர் தற்போதைய அரசாங்கத்தில் பொறுப்பேற்றிருப்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பான விசாரணைகள் பிரதி பாதுகாப்பு அமைச்சரின் கீழ் உள்ள அதிகாரிகளால் நடத்தப்படுகிறது. எனவே கிழக்கு கட்டளை தளபதியாக இருந்த தற்போதைய பிரதி பாதுகாப்பு அமைச்சர் உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பான விசாரணைகளை சுயாதீனமாக நடத்துவதில்லை என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் archuna ரணதுங்க மற்றும் அவருடைய சகோதரர் தம்மிக்க ரணதுங்க மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு அவர்கள் பதில் வழங்குவார்களா என்று கேள்வியொன்று எழுகிறது. அந்த விசாரணைகளை விரைவுபடுத்துமாறும் சிவில் புலனாய்வு முன்னணி லஞ்ச ஒழிப்பு அல்லது ஊழல் குற்றச்சாட்டை விசாரிக்கும் ஆணையத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையை முன்வைத்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட முன்னணியின் ஒருங்கிணைப்பாளர் சஞ்சய மகாவத்த, archuna ரணதுங்க கனிம வள மேம்பாட்டு அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் இந்த நிதி முறைகேடு நடந்ததாக கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் தம்மிக்க ரணதுங்க பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவராக செயற்பட்டதாகவும் இந்த இரு சகோதரர்கள் மீதும் குற்றம் சாட்டப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்த சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட புகார் மீதான விசாரணை தற்போது தேக்கமடைந்துள்ளதாகவும் விசாரணை இவ்வாறு தேக்கமடைந்திருப்பது என்பது சந்தேகத்துக்குரியதாகவே கருதப்பட வேண்டும் என்றும் மகாவத்த மேலும் வலியுறுத்தியிருந்தார். மன்னார் காற்றாலை போராட்டத்துக்கு ஆதரவாக முல்லைத்தீவு இளைஞர்கள் இருவர் மன்னார் நோக்கி நடைபயணத்தை ஆரம்பித்த நிலையில் இந்த இரு இளைஞர்களும் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை மன்னாரை வந்தடைந்துள்ளனர். மன்னார் பகுதியில் அமைக்கப்படவுள்ள காற்றாலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் முள்ளிவாய்க்காலில் இருந்து இரண்டு இளைஞர்களும் நடைபயணம் ஒன்றை கடந்த புதன்கிழமை ஆரம்பித்தனர். இரு இளைஞர்களும் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மன்னார் தள்ளாடி சந்தியை சென்றடைந்தனர். இரு இளைஞர்களையும் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார் மற்றும் மன்னார் நகரத்தில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்ற மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து வரவேற்றனர். பின்னர் தள்ளாடி சந்திலிருந்து மன்னார் பஜார் பகுதி வரை குறித்த குழுவினர் நடைபயணமாக வருகை தந்து காற்றாலைக்கு எதிரான துண்டு பிரசுரங்களை பஜார் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்களுக்கு விநியோகித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித ரம்புக்வெலவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று இது தாக்கல் செய்யப்பட்டது. ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு குறித்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. இருநூற்றி எழுபது மில்லியன் ரூபாய்க்கு அதிகமான சொத்துக்களை அவர் எவ்வாறு ஈட்டிக்கொண்டார் என்பதை வெளியிட தவறியதற்காகவே அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மித்தெனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் ரசாயனங்கள் பாணந்துறையைச் சேர்ந்த குடு நிலங்கு என்ற போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமானது என கெகல்பத்ர பத்மே சிஐடிக்கு தெரிவித்தார். தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவில் உள்ள கெகல்பத்ர பத்மேவிடம் சிஐடி விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட கெகல்பத்ர பத்மே மற்றும் அவரின் குழுவினரால் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதற்காக இறக்குமதி செய்யப்பட்டதாக கூறப்படும் ஒரு தொகை ரசாயனங்கள் சமீபத்தில் மித்தெனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மித்தெனியவுக்கு ரசாயனங்கள் அடங்கிய கொள்கலன்கள் கொண்டு செல்லப்பட்டு அங்கு இறக்கப்படும் சாட்சிகள் குற்றவாளிகளின் தொலைபேசியில் பதிவாகியுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தற்போது தலைமறைவாகியுள்ள மற்றும் ரசாயன பொருட்களை இறக்குமதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட மொட்டு கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி என்பவரும் இந்த காட்சிகளில் இருந்ததாக கூறப்படுகிறது.
இந்நிலையில் இவை பாணந்துறையைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரரான நிரந்தரவுக்கு சொந்தமானது என்றும் அவரிடமிருந்து அவற்றை வாங்கியதாகவும் பத்மே விசாரணையின் போது கூறியுள்ளார். இதனிடையே ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவரான கெகல்பத்ர பத்மேவுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்ததாக கூறப்படும் ஒரு பிரதி காவல்துறை பரிசோதகர் கம்பகா பகுதியில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டார். மேலும் மித்தனியவிலிருந்து நுவரெலியாவுக்கும் அங்கிருந்து கந்தானவுக்கும் ஐஸ் என்ற போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் லொரியொன்று காவல்துறையால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.